இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்தி பில்லி சூனியம் செய்ய முடியுமா? என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். இது தீர்க்கதரிசிகளுக்கு உண்டான ஒரு பாடசாலை. கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். யோபு 1வது அதிகாரம் 6வது வசனத்திலே, ஒரு நாள் தேவ புத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்ற போது சாத்தானும் அவர்கள் நடுவில் வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். டோனி பூசன் என்கிற ஒரு ஆங்கில எழுத்தாளர் தன்னுடைய புத்தகத்தில் இப்படியா எழுதுகிறார், Your brain is like a sleeping giant. உங்கள் மூளையானது படுத்து உறங்குகிற ராட்சசன். எனக்கு பிரியமான தீர்க்க தரிசன மாணவர்களே, நம்முடைய மூளையை கிறிஸ்துவுக்குள் எப்படி வல்லமையாக பயன்படுத்திக் கொள்வது? நம்முடைய நோக்கம் என்ன? நாம் கர்த்தருக்காக ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக எழும்ப வேண்டும். தீர்க்கதரிசி என்றால் என்ன? கர்த்தருடைய திட்டத்தை பூமியிலே கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிற மாற்றங்களை ஜனங்களோடு பகிர்ந்து கொள்கிற ஒரு வல்லமையே. அப்படிப்பட்ட வல்லமையை உடையவரே தேவாதி தேவன். அவர் தன்னுடைய குமாரனை கனம் பண்ணுகிற அவருடைய ஊழியக்காரர்களுக்கு அந்த வரத்தை விசேஷமாக கொடுத்து மகிழ்கிறவராக இருக்கிறார். இங்கு பார்க்கிறோம், Your brain is a sleeping giant. அப்போ ஒரு காரியத்தை சரியாக நாம் கற்றுக்கொள்வதன் மூலமாக நமக்குள் இருக்கிற ஒரு தெய்வீக வல்லமையை நாம் வெளியே கொண்டு வந்து இந்த பூமியும் வானமும் அதிரத்தக்கதான காரியங்களை தீர்க்க தரிசனமானவர்களாகிய நம்மால் செய்ய முடியும் என்பதே நம்முடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஆமென். இதே யோபு 1வது அதிகாரம் 6வது வசனத்திலே தேவபுத்திரர் என்கிற தமிழ் வார்த்தைக்கு ஏற்ற ஒரு ஆங்கில வார்த்தையை நாம் படிக்கும் பொழுது, Now there was a day when the sons of God came to present themselves before the Lord, and Satan also came among them. And the Lord said to Satan, From where do you come? So Satan answered the Lord and said, I am going to and fro on the earth, and from walking back and forth on it. என்று சொல்கிறார். தேவபுத்திரர்கள் என்கிற வார்த்தைக்கு ஏற்ற ஆங்கில வார்த்தையை நாம் சன்ஸ் ஆஃப் காட் என்று பார்த்தோம். தேவனுக்கு புத்திரர்களா? இந்த ஒரு வார்த்தையே கிறிஸ்துவை பாதி நம்பி பாதி நம்பாத ஜனங்களுக்கு ஒரு தடுமாற்றத்தை உண்டு பண்ணும். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை நபி என்று சொல்கிறார்கள், ஒரு சாதாரண தீர்க்கதரிசி என்று சொல்கிறார்கள். இயேசு கிறிஸ்துக்கு முன்பதாக எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தையிலே தேவன் சொல்கிற ஒரு வார்த்தையை பார்ப்போம், சன்ஸ் ஆஃப் காட்.
தேவபுத்திரர் என்கிற வார்த்தை வேதத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவபுத்திரர்களை தேவன் பயன்படுத்துவாரேயானால் எல்லா தேவபுத்திரர்களுக்கும் மேலான ஒரு தேவபுத்திரனாகிய அவருடைய குமாரனை அவர் கனம் பண்ணுவது அதிக நிச்சயம் அல்லவா? ஹல்லேலூயா. நாம் பார்க்கிறோம், ஆதியாகமம் 3வது அதிகாரம் 5வது வசனத்திலே, நீங்கள் அதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது என்று ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலே அவர்களுடைய இன்பத்தை பொறாமை கண்ணோடு பார்த்த சாத்தான் அவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். அது என்ன? நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்கிற வார்த்தை அவன் பயன்படுத்தினான். யோபுவின் புத்தகத்திலே சன்ஸ் ஆஃப் காட் என்றும் தேவபுத்திரர் என்றும் எழுதியிருக்கிற வார்த்தையை சாத்தானானவன் தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று சொல்லி அவர்களை வஞ்சிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவபுத்திரர்கள் என்றும் தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்பதற்கும் வேறுபாடுகள் உண்டு. தேவபுத்திரர்கள் தேவனுடைய பாசத்திற்குரிய புத்திரர்கள். தேவனைப் போல இருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் பிசாசுக்கு அடுத்ததாகவும் பில்லி சூனியங்களுக்கு அடுத்ததாகவும் இருக்கிறது. யார் ஜெயிப்பார்கள்? தேவர்களைப் போல இருப்பவர்கள் ஜெயிப்பார்களா? தேவ புத்திரர்கள் ஜெயிப்பார்களா? இந்த கேள்விக்கு உங்கள் இருதயத்திலே பதில் உண்டு என்று நான் நம்புகிறேன். யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனத்திலே, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறது. தேவர்களாய் ஆகும்படிக்கு மனிதர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. தேவ புத்திரர்களாய் ஆகும்படிக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ புத்திரர்களின் அதிகாரம் என்ன? மறுபடியும் டோனி பூசன் என்கிற அந்த மிகப்பெரிய எழுத்தாளருடைய பதிவை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். The mind map will change your life. இருதயத்திலே நீங்கள் வரைகிற படமானது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இப்பொழுது நான் உங்கள் இருதயத்திலே ஒரு படத்தை நான் வரைந்து கொண்டிருக்கிறேன். என்னை கேட்கும் பொழுதே உங்கள் இருதயத்திலே நான் ஒரு படத்தை, என்னை கேட்கிற உங்களுக்கு உங்களையும் அறியாமல் நான் உங்கள் இருதயத்திலே ஒரு படத்தை வரைந்து கொண்டிருக்கிறேன். அது என்ன படம்? நீங்கள் தேவனுடைய புத்திரர்கள் அல்லது நீங்கள் தீர்க்கதரிசிகள். தீர்க்கதரிசிகள் மற்றும் தேவ புத்திரர்கள் என்கிற எண்ணம் உங்கள் இருதயத்திலே வரைபடமாக இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. தேவன் அதை அங்கீகரிப்பாராக. ஆமென்.
இந்த தேவபுத்திரர்களுக்கு வேதம் தருகிற வியாக்கியானம் என்ன? 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனத்திலே, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு முதலாவது தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும், இரண்டாவது ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும், மூன்றாவது பரிசுத்த ஜாதியாயும், நான்காவது அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்கிற 4 குணாதிசயங்களை தேவனுடைய தேவ புத்திரர்களுக்கு தேவன் உடுத்து வைக்கிறார். அது என்ன? தேவ புத்திரர்களாகிய நீங்கள் அல்லது தீர்க்கதரிசிகளாகிய நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக இருக்கிறீர்கள். அநேக சந்ததிகள் இந்த பூமியிலே உண்டு, ஜாதிகள் உண்டு, தேசங்கள் உண்டு. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய நாமத்தின் மகிமைக்காக தீர்க்க தரிசனமானவர்களாகிய நம்மை தெரிந்து கொண்டார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக இருக்கிறோம். We are the chosen generation among all the generations that is existing around us. Number 2, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக இருக்கிறீர்கள். தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய ஆசாரியர்களாக இருக்கிறார்கள். கர்த்தருடைய வேலையை தங்களுடைய வேலையாய் செய்கிறவர்கள். மூன்றாவது, அவர்கள் பரிசுத்த ஜாதியாய் இருக்கிறார்கள். தேவன் தீர்க்கதரிசிகளை பரிசுத்தமாக்குகிறார். எல்லா தீர்க்கதரிசிகளும் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, இந்த பூமியிலிருந்து தோன்றினவர்களை அவர் தேவ புத்திரர்களாக மாற்றி மகிழ்கிறவராக இருக்கிறார். ஒரு காலத்திலே இந்த தேவ புத்திரர்கள் வானத்தில் மட்டும்தான் இருந்தார்கள். ஒரு காலத்திலே யோபுவின் நாட்களிலே தேவ புத்திரர்கள் பரலோகத்தில் காணப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துக்கு பின்பதாக அதே தேவ புத்திரர்கள் பூமியில் காணப்படுகிறார்கள். இந்த தேவபுத்திரர்களுக்கு உலகத்தின் போராட்டங்கள் உண்டு, மாம்சத்தின் போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் தேவன் அவர்களை பார்க்கிற விதத்தை நாம் படிக்கும் பொழுது, நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜாதியாயும் இருக்கிறோம். ஆமென். இந்த ஒரு நல்ல செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிற வேளையில தானே தேவன் உங்களை இப்பொழுது தன்னுடைய ஊழியக்காரர்களாக பிரிக்கிறார். உங்களுக்கு ராஜரீக மகிமையை இப்பொழுது தந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக உங்களை பரிசுத்தப்படுத்தவும் அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கடைசியாக இன்றிலிருந்து நீங்கள் அவருக்கு சொந்த ஜனமாய் மாறுகிறீர்கள். ஆமென் என்று சொல்லுவோமா? ஆமென். ரோமர் 9வது அதிகாரம் 8வது வசனத்தில் தானே, அது எப்படி என்றால், மாமிசத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகள் ஆனவர்களே அந்த சந்ததி என்று எண்ணப்படுவார்கள் என்று எழுதியிருக்கிறது.
மாம்சத்தின்படி பிள்ளைகளா நாம்? நம்முடைய தகப்பன் யார்? நம்முடைய தாய் யார்? நாம் அபிரகாமுக்கு நேரடியாக தொடர்புடையவர்களா? இல்லை. ஆனாலும் எந்த நிமிஷத்திலே, எந்த நொடி பொழுதிலே நாம் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அந்த நொடியிலிருந்தே நாம் தேவனுடைய புத்திரர்களாக மாறுகிறோம் என்பதே தேவன் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு பாடமாக இருக்கிறது. ஆமென். இதே யோவான் 10வது அதிகாரம் 36வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய நிலையை சொல்லுகிறார். பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவதூஷணம் சொன்னா என்று நீங்கள் சொல்லலாமா? கர்த்தராக இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை நேரடியாக தன்னுடைய வார்த்தையை கொண்டு சந்திக்கிறார். இதுவரைக்கும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை தீர்க்கதரிசி என்று சொல்லி மட்டுப்படுத்தி வந்திருப்பீர்களே, ஆனால் இன்று அவர் சொல்கிறார், நானே தேவகுமாரன் என்று. ஏற்றுக்கொள்ள மனதாக இருக்கிறவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அவருடைய ராஜரீக மகிமைக்குள் பிரவேசிக்கலாம். நன்றி ஆண்டவரே. டோனி புஷனுடைய புத்தகத்தில் இன்னொரு ஆங்கில காரியத்தை பார்ப்போம். The best results are achieved by using the right amount of effort in the right place at the right time. And this right amount is usually less than we think we need என்று எழுதியிருக்கிறது. தீர்க்க தரிசன பயிற்சியை மேற்கொண்டு வருகிற என்னுடைய பிரியமான மாணவர்களே, நம்முடைய தீர்க்க தரிசன ஊழியத்திலே அல்லது நாம் வளர்கிற இந்த நாட்களிலே என்ன காரியத்தை செய்தால் நாம் அதிக பலனை நம்முடைய ஊழியத்திலே, நம்முடைய தீர்க்க தரிசன வேலையிலே பெற்றுக்கொள்ளலாம். அது இங்கே பார்க்கிறோம், ரைட் அமௌண்ட் ஆஃப் எஃபோர்ட் என்று எழுதியிருக்கிறது. அப்போ ஒரு குறிப்பிட்ட முயற்சியை, விடாமுயற்சியை, நம்பிக்கை என்கிற முயற்சியை நாம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். நம்பிக்கை, விசுவாசம் என்பது ஒரு செயலுக்கு ஈக்குவலாக இருக்குமா? ஒரு காரியத்தை செய்கிறோம், ஒரு பொருளை இங்கிருந்து அங்கே எடுத்து வைக்கிறோம். அதே போல நம்முடைய இருதயத்திலே ஒரு குறிப்பிட்ட முயற்சியை நாம் செய்கிறோம். இதுவரைக்கும் ஒரு நம்பிக்கையை நாம் கொண்டு வந்தோம். அந்த நம்பிக்கையை எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கிறோம். நம்முடைய மூளைக்கு ஒரு வேலையை கொடுக்கிறோம், நம்முடைய ஆத்மாவிற்கு ஒரு வேலையை கொடுக்கிறோம். அந்த வேலையை செய்கிறதுனாலே நமக்கு உண்டான பலன் என்ன என்று பார்க்கும் பொழுது அவர் சொல்கிறார், தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று நான் சொல்கிறேன் என்று. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற காரியமே அவர் விசுவாசிக்கிற நம்மை தேவ புத்திரர்களாய் மாற்றிவிடுகிறது. நன்றி ஆண்டவரே. சங்கீதம் 82:5, அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள், தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லோரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக சொன்ன ஒரு தேவனுடைய வார்த்தையை பார்க்கிறோம். கர்த்தராகிய தேவன் தன்னுடைய இஸ்ரவேல் சந்ததியை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லோரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன்.
இப்பொழுதும் நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், நீங்கள் தேவர்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, அவருடைய வேதத்தை படித்துக் கொண்டு வருகிற நீங்கள் யாவரும் தேவர்களே. தேவர்களுக்குரிய வல்லமை என்ன? தேவனிடம் என்ன வல்லமையோ அதே வல்லமை, அதை காட்டிலும் குறைவாக இருக்கலாம். ஆனால் அந்த வல்லமை எதற்கு ஒப்புமையாக இயேசு கிறிஸ்து சொல்கிறார் என்றால், நான் உங்களை தேவர்கள் என்று சொல்கிறேன், நான் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள ஒரு இருதயம் உங்களுக்கு இல்லாதிருந்தால் நீங்கள் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்பதை கேட்பது நல்லது. அவர் சொல்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று சொன்னார். தேவனுடைய கிரியை என்ன? இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? அவர் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். கண்கள் தெரியாதவர்களுக்கு கண்களை புதிதாக சிருஷ்டித்து கொடுத்தார். பேச முடியாத ஊமைக்கு பேச திறனை கொடுத்தார். காது கேட்காதவனுக்கு காதை கேட்க பண்ணினார். இப்படிப்பட்ட எண்ணுக்கடங்காத இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயங்களை இயேசு கிறிஸ்துவானவர் செய்தபடினாலே நாம் அவரை தேவன் என்று சொல்லுகிறோம். ஆனால் அதே இயேசு கிறிஸ்துவானவர் சொன்ன ஒரு வார்த்தையை நாம் கவனிக்கும் பொழுது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். எனக்கு பிரியமான தீர்க்க தரிசன மாணவர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் ஆமேன் சொல்கிற சத்தம் எனக்கு கேட்கிறது. நானும் ஆமேன் சொல்கிறேன். ஆகவே இனி வருகிற நாட்கள் நாம் என்ன செய்வோம்? இயேசு கிறிஸ்துவானவர் செய்ததை செய்வோம். அவைகளை காட்டிலும் பெரிய காரியங்களை நாம் செய்வோம். இதற்கு தேவன் சம்மதமே என்று சொல்லுகிறார். அதை தான் பார்க்கிறோம். இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று எழுதியிருக்கிறது. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் என்று சொல்கிறார். ஆகவே இந்த நாளின் பாடமானது தேவ புத்திரர்களுக்கு ஒத்தவர்களாய் நாம் மாறுகிறோம் என்கிற ஒரு சத்தியம். கடைசியாக முதலில் நான் கேட்ட ஒரு கேள்வி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பில்லி சூனியத்திற்கு பயன்படுத்தலாமா என்று. இயேசு கிறிஸ்துவின் நாமம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அந்த நாமத்தை நாம் பில்லி சூனியத்திற்கு பயன்படுத்த கூடுமோ கூடாதோ என்கிற பதில் வரும். அவருடைய நாமம் எப்படிப்பட்ட நாமம் என்று வேதம் சொல்கிறது. அவருக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவர் தந்தருளினார் என்று எழுதியிருக்கிறபடியாக எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பயன்படுத்தக்கூடிய நாமம் நம்முடையதாக இருந்தால் நம்ம அவர் நாமத்தை பயன்படுத்த முடியும். நாமோ மண்ணிலிருந்து உண்டானவர்கள், அவரோ தேவனாய் இருக்கிறார். தேவன் வானத்திலிருந்து உண்டானவராய் இருக்கிறார். ஆகவே அவருடைய நாமத்தை நாம் பில்லி சூனியத்திற்கு பயன்படுத்த கூடாது. ஒருவேளை நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பில்லி சூனியத்திற்கு பயன்படுத்தி மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய பயன்படுத்த முற்படுவீர்களே ஆனால் தேவன் உங்களை அன்போடு சந்திப்பார். தன்னுடைய அன்பினாலே உங்களை நிரப்புவார். தேவபுத்திரர்கள், சன்ஸ் ஆஃப் காட், தீர்க்கதரிசிகள் என்கிற தலைப்பிலே நான் பகிர்ந்து கொண்ட அந்த சிறிய கல்விக்கு பின்பதாக என்னுடைய தரிசனத்தை மறுபடியும் உங்களிடம் சொல்ல வந்திருக்கிறேன்.
ஏசாயா 44வது அதிகாரம் 25வது வசனத்திலே, நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி, குறி சொல்லுகிறவர்களை நிர்மூடராக்கி, ஞானிகளை வெட்கப்படுத்தி, அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர் என்கிற 4 கிரியைகளை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கட்டுக்கதைகளை படிப்பதினாலே மனிதர்களுடைய வாழ்க்கையை கணிக்கக்கூடிய ஒரு திறமை இறங்குகிறது. அதை தான் இங்கு பார்க்கிறோம். நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி. அப்படிப்பட்ட குறிகளினால் பாதிக்கப்பட்ட அநேக ஜனங்கள் இருப்பீர்களே ஆனால், குறிகளை கேட்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கை சீரழிந்து போயிருக்குமே ஆனால், நான் சொல்லுகிறேன், கர்த்தரிடம் வாருங்கள். அவர் சொல்லுகிறார், நான் குறிகளை அபத்தமாக்கி, குறி சொல்லுகிறவர்களை நிர்மூடராக்கி, ஞானிகளை வெட்கப்படுத்தி, அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர் என்று ஏசாயா 44:25 சொல்லப்பட்ட வார்த்தையை நம்முடைய ஊழியத்தின் அடிச்சுவடாக இருக்கிறது. தொடர்ந்து என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். இது தீர்க்கதரிசிகளுக்கு உண்டான ஒரு பாடசாலை. என் அன்பு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஷலோம்.